சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் தற்போது செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். குட்கா விவகாரத்தில் முதலமைச்சர் அளித்த விளக்கத்தை திருப்தி இல்லாததால் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கின்றன.
சொல்லலாமா? தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய போதைப் பொருளாக இருக்கக்கூடிய குட்கா, இது சென்னையிலும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் திருட்டுத்தனமாக, குறிப்பாக அமைச்சர், உயர் போலீஸ் அதிகாரிகள், சில போலீஸ் அதிகாரிகள், சில அரசு அதிகாரிகள் அவர்களெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்குரிய லஞ்ச பணத்தையும் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தொடர்ந்து ரெண்டு மூன்று நாட்களாக ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிலும் குறிப்பாக ஆங்கில பத்திரிகை இந்து பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக டைம்ஸ் now என்கிற ஆங்கில தொலைக்காட்சியில் சிறப்பு செய்தியாக அது வெளியிடப்பட்டு அம்பலப்படுத்தி இருக்கிறது. எனவே இது குறித்து சட்டமன்றத்திலே விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் எழுதி கொடுத்திருந்தோம் சபாநாயகரிடத்தில். நேரமில்லா நேரத்தில் அதை பேசுவதற்கு நாங்கள் முயற்சித்த நேரத்தில் நீங்கள் எழுதி கொடுத்திருப்பது ஆய்வில் இருக்கிறது, ஆதாரம் இருந்தால்தான் பேச முடியும் என்று நேற்று எங்களை பேச விடாமல் தடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு நேற்று அதற்குரிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி சபாநாயகரிடத்தில் நேற்று அவரிடத்தில் ஒப்படைத்து இன்று பேசுவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டு இன்று ஓரளவுக்கு, முழுமையாக அல்ல, ஓரளவுக்கு பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி தந்தார். அந்த அனுமதியை பயன்படுத்தி முடிந்த வரையில, முழுமையாக அல்ல, முடிந்த வரையில நான் சில ஆதாரங்களை அடிப்படையாக வைத்து நேரமில்லா நேரத்தை பயன்படுத்தி நான் பேசினேன். பேசுகிற போது நிறைவாக நான் சொன்னது, இது முறையான விசாரணையாக, நியாயமான விசாரணையாக அமைய வேண்டும் என்று சொன்னால் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவரை பதவியிலிருந்து முதலமைச்சர் நீக்கிட வேண்டும். அதேபோல் உயர் போலீஸ் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய கமிஷனராக இருந்த ஜார்ஜாக இருந்தாலும் சரி, அல்லது திரு ராஜேந்திரன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதேபோல் அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடிய சில போலீஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களையெல்லாம் அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்து அவர்களையும் பதவியிலிருந்து நீக்கிட வேண்டும், அப்பொழுதுதான் முறையான விசாரணை நடைபெறும் என்று நான் எடுத்துச் சொன்னேன். ஆனால் அதற்கு பிறகு முதலமைச்சர் பதில் சொல்லுகிற போது பொத்தாம் பொதுவாக எதை பற்றியும் அவர் ஆழமாக அதை எடுத்துக்கொண்டு எனக்கு எங்களுக்கு பதில் தராமல், நாங்கள் எடுத்து சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்களோடு எடுத்து வைத்த அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஒரு துளி அளவு கூட பதில் தராமல், ஏதோ வழக்கு இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்படும் என்றுதான் சொல்லி பூசி முழித்திருக்கிறார்.
அவர் கேட்ட கேள்வி
அது மட்டுமல்ல, கமிஷனராக இருந்த ஜார்ஜ் அவர்கள் அன்றைக்கே, அதாவது இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக ஒரு செய்தியை சொன்னார். உண்மைதான். அன்றைக்கு கமிஷனராக இருந்த ஜார்ஜ் அவர்கள் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியது உண்மை.
ஏன்
ஆனால் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று ஏன் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அதற்கு முதல் நாள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அன்றுதான் அன்றைக்கு தலைமைச் செயலாளராக இருந்த மோகன் ராவ் மோ ராம்மோகன் ராவுடைய இல்லத்திலே ரைடு, இதே தலைமைச் செயலகத்தில் சீஃப் செக்ரட்டரி அலுவலகத்தில் ரைடு.
ராமோகன்
ஆக இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று சீஃப் செக்ரட்டரியுடைய வீட்டில் அவருடைய அலுவலகத்தில் ரைடு நடக்குது.
மறுநாள்
ஆனால் அடுத்த நாள் போலீஸ் கமிஷனராக இருந்த ஜார்ஜ் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று கடிதம் எழுதுகிறார். இது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது எட்டாவது மாதம், நாலு மாதத்திற்கு முன்பே வருமான வரித்துறை கடிதம் எழுதியிருக்கிறது, தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. நாலு மாதம் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு ரைடு நடக்குது எங்க சீஃப் செக்ரட்டரியுடைய வீட்டில், ஆபீஸ்ல. அதற்கு அடுத்த நாள் போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் நடவடிக்கை எடுக்கணும் ஒரு கடிதம். ஆக இதெல்லாம் ஒரு நாடகம். ஆக அதிலிருந்து தான் அவரே குற்றவாளி, அவரே லஞ்சம் வாங்கியிருக்காரு, யாரு? ஜார்ஜ். ஆக அவரே கடிதம் எழுதுகிறார். ஆக அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, அமைச்சரை காப்பாற்றுவதற்கு, உயர் அதிகாரிகளை எல்லாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு நாடகம் நடத்தப்பட்டிருக்கிறத தவிர வேற இல்லை. நான் கேட்க விரும்புவது, ஐஜி லெவல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் டிஜிபி எப்படி விசாரிக்க முடியும்? டிஜிபி மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி, டிஜிபி ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி விசாரிக்க முடியும்? ஆகவே இதெல்லாம் ஒரு நாடகமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நான் மீண்டும் சொல்லுகிறேன், இது முறையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை உடனடியாக இதற்கு நியமிக்கப்பட வேண்டும்.
அந்த மாதிரி
இல்லை இல்லை என்று சொன்னால் இது நியாயம் கிடைக்காது. எனவே அப்படிப்பட்ட விசாரணை அமைக்கப்படுகிற நேரத்தில் உடனடியாக அமைச்சராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அதே போல இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டிலே சிக்கியிருக்கக்கூடிய உயர் போலீஸ் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவர்களாக இருந்தாலும், ஜார்ஜ் அவர்களாக இருந்தாலும், அல்லது மற்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை எல்லாம் உடனடியாக பதவி நீக்கம் செய்துவிட்டு முறையான விசாரணை நடத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே முதலமைச்சருடைய பதில் எங்களுக்கு திருப்தி அளிக்காத காரணத்தால் தான் நாங்கள் தற்க தற்சமயமாக இப்பொழுது வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியில் வந்திருக்கிறோம். மீண்டும் சபைக்கு சொல்லுகிறோம்.
சார், டிஜிபி டி கே ராஜேந்திரனை வந்து பணி நீடிப்பு பண்ணுவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவரோட ஒரு டேர்ம் கொஞ்ச நேரத்தில் முடியுது முடியுது. ஸோ எக்ஸ்டென்ஷன் பண்றதாக ஒரு தகவல் வருது.
நாலு எவ்வளோ புரியுதா? எங்களுக்கு தெரியல. ஆ
நாளையோட முடியுது அவங்களுக்கு.
நமக்கு இது
ஸோ அதை எக்ஸ்டென்ஷன்
பார்ப்போம்
இருக்கலாம் இருக்கலாம். இது
பண்றதாக. ஸோ.
பார்ப்போம் சரி,
ஒரு இது இதுவே ஒரு திருட்டுக்கு போல இருக்கலாம்.
சிபிஐ விசாரணை கோரி திமுக சார்பில் ஏதாவது நீதிமன்றத்தை நாடுறது திட்டம் ஏதாவது?
நிச்சயமாக நாடுவோம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
சட்டப்பேரவையில் இருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் குட்கா விவகாரம் குறித்து நேற்று நேரமில்லா நேரத்தில் சட்டப்பேரவையில் பேச முயற்சித்ததாகவும் ஆனால் பேசுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்றும் இன்று அதற்கான அனுமதி ஓரளவு அளிக்கப்பட்டதென்றும் கூறினார். நியாயமான முறையில் குட்கா விவகாரத்தில் விசாரணை நடக்க வேண்டும் என்றால் சுகாதாரத்துறை அமைச்சரும் காவல்துறை உயரதிகாரிகளும் பதவி விலக வேண்டும் என்று முதலமைச்சரிடம் வலியுறுத்தியதாகவும் சிபிஐ விசாரணைக்கு வலியுறுத்தியதாகவும் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஆனால் இதற்கு முதலமைச்சர் அளித்த பதில் திருப்தி அளிக்காததால் திமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாகவும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.